எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து பூண்டு வந்து போட்டு அதில் வந்து பாலில் வந்து காய்ச்சிட்டு இருமல் சளிக்கு வந்து கேட்குறதுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பால் வந்து ஒரு 1/2 லிட்டர் எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து இந்த கையளவுக்கு எடுத்துக்கோங்க. ஜீரகம் வந்து ஒரு 2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கு மிளகு வந்து ஒரு 10 எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு பிஞ்சு வந்து ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வந்து கலந்துட்டு அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. இந்த இது வந்து பால் வந்து இந்த அளவுக்கு பொங்கி வரும். அப்போ கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்ருங்க. நல்லா ஒரு 15 நிமிஷம் ஒரு 20 நிமிஷம் இந்த மாதிரி சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வடிகட்டுறதுல வந்து வச்சு வடிகட்டி அந்த பாலை எடுத்து அதை வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கவங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்களுக்கு சீனி போட்டு வெள்ளை சீனி போட்டு கொடுங்க. மற்றவங்களுக்கு அப்படியே கொடுத்துருங்க. நன்றி. இப்போ வந்து மாங்காய் பச்சடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நல்ல ஒரு பச்சை மாங்காவாகவும் லேசாக வந்து பழுத்ததாகவும் இருக்கிற மாதிரி ரெண்டும் கலந்ததாக எடுத்துக்கோங்க. அந்த முனியை வந்து வெட்டி எடுத்து தூர போட்டுருங்க. அப்புறம் வந்து அந்த தோல் வந்து மாங்காவோட தோலை வந்து அதை நல்லா கத்தியை வச்சு சீவி சீவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அதை நல்லா வந்து துண்டு துண்டாக வெட்டி அதை தனியாக ஒரு கிணத்துல வச்சுக்கோங்க. அதை எடுத்து வந்து மிக்சியில் போட்டு அதை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து அரைச்சி எடுத்துட்டு மை மாதிரி அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. கடாய் எடுத்துகிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு எல்லாம் போட்டுட்டு தண்ணி வந்து ஒரு 400 கிராம் கண்டு தண்ணி எடுத்து ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா வந்து ஒன்று எடுத்து ரெண்டாக பிச்சு அதை வந்து எடுத்து அதில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த இது வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சுக்கோங்க. அது நல்லா கொதி வந்தோடனே அந்த தண்ணியெல்லாம் நல்லா கொதி வந்தோடனே அந்த இது மாங்காய் அரைச்சி வச்சதை வந்து எடுத்து அதை எடுத்து அதில் போட்டுருங்க. அதை எடுத்து போட்டுட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா கொதி வந்தோடனே அதுக்கப்புறம் நாட்டு சக்கரை இருக்குல்ல, அதை வந்து ஒரு 100 கிராம் கண்டு எடுத்து அதையும் எடுத்து அதில் போட்டுருங்க. போட்டுட்டு அதை வந்து கொஞ்ச நேரம் நல்லா ஆனோன்னு நல்லா அந்த நாட்டு சக்கரைலாம் நல்லா வந்து கரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த தண்ணி வந்து நல்லா வற்றி வந்து நல்லா சாலிடாக வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் இறக்கிருங்க. அதுக்கப்புறம் வந்து இதை எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்க வந்து உடம்பு நல்லா இருந்தால் பெரியவங்க சாப்பிடுங்க. இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டுட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு எழுதுங்க. நன்றி.